Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
யாரா இருந்தாலும் ரிஸ்க் இல்லாம நல்ல லாபம் தரும் திட்டங்கள்ல முதலீடு செய்யணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ரிஸ்க் இருக்கக்கூடாது அப்படின்னா அரசு திட்டங்கள் தான் பெஸ்ட். ஆனா அரசு திட்டங்கள்ல பெரிய லாபம் கிடைக்காது. இருப்பினும் அரசின் ஒரு திட்டத்துல 8 ஆண்டுகள்ல 200% லாபம் கிடைக்கும் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த காலத்துல பலரும் பணத்தை சேமித்து முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பணவீக்கம் மற்றும் விலைவாசி உயர்வு காரணமா சரியான முறையில பணத்தை முதலீடு செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. இல்லனா எவ்வளவு சேர்த்து வச்சாலும் விலைவாசி உயர்வை சமாளிக்க முடியாம போயிடும். பொதுவா முதலீடு செய்வோர் 2 விஷயங்களை பார்ப்பாங்க. முதல்ல ரிஸ்கே இருக்கக்கூடாது, அடுத்து லாபமும் அதிகமா வரணும். ஆனா உண்மையிலேயே ரெண்டும் ஒன்னா இருக்கவே இருக்காது. ரிஸ்க் இருந்தால்தான் லாபம் கிடைக்கும், ரிஸ்க் இல்லை என்றால் பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ரிஸ்க் இல்லாத முதலீடு அப்படின்னா பெரும்பாலும் அது அரசு திட்டங்களா தான் இருக்கும். ஏன்னா அரசு எப்போதுமே திவால் ஆகாது, போட்ட பணம் நிச்சயமா திரும்ப வந்துரும். இருப்பினும் அரசு திட்டங்கள்ல நமக்கு பெரிய அளவுல லாபம் கிடைக்காது. ஆனா இந்த ஒரு திட்டத்துல ரிஸ்கும் இல்ல, லாபமும் 200% அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? கடந்த 2015ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் தான் தங்க பத்திர திட்டம். SGB எனப்படும் சவரன் கோல்டு பாண்டுகளை மத்திய அரசின் சார்பா ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கு. இந்த தங்க பத்திரங்கள் 24 கேரட் தங்கத்தின் விலையுடன் இணைக்கப்பட்டிருக்கும். தங்க விலை மார்க்கெட்ல அதிகரித்தா இதன் விலையும் உயரும், மார்க்கெட்ல குறைஞ்சா இதன் விலையும் குறையும். இதுதாங்க தங்க பத்திரங்களின் அடிப்படை. இது போக ஆண்டுக்கு 2.5% வட்டி தருவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதன் முதிர்வு காலம் 8 ஆண்டுகள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதன்படி இப்போ முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட தங்க பத்திரங்கள் முதிர்ச்சி அடைந்து வருகிறது. உதாரணமா 2016-17 சீரியஸ் IV தங்க பத்திரங்கள் பிப்ரவரி 2017 கிராமுக்கு 2943 என்ற விலையில் வெளியிடப்பட்டது. அப்போது தங்கத்தின் விலை 8624. இதை வாங்கியவர்களுக்கு கிட்டத்தட்ட 193% லாபம். தங்க பத்திரங்கள் முதிர்வு ஆண்டுதான் 8 வருடம். ஆனால் தேவை என்றால் 5 ஆண்டுகளிலேயே அதிலிருந்து விலகிக் கொள்ளலாம். அதன்படி செப்டம்பர் 2019 அதே 2943க்கு வெளியிடப்பட்ட 2019-20 சீரியஸ் IV முன்கூட்டியே கொடுத்தாலும் இப்போது நமக்கு கிராமுக்கு 8634 கிடைக்கும். இதிலும் நமக்கு சுமார் 193% லாபம் கிடைக்கும். என்னப்பா அது, ரிஸ்க் இல்லாத திட்டத்திலே இவ்ளோ லாபமா, எப்படி இதுல முதலீடு செய்யலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க, இந்த ஆண்டுக்கான தங்க பத்திரங்கள் மத்திய அரசு இதுவரை வெளியிடவே இல்லை. இருந்தாலும் தங்க பத்திரங்கள் திட்டத்தையே மத்திய அரசு நிறுத்தி வைத்து விட்டதாகவே சொல்லப்படுகிறது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.